தொழிலாளியா தொழிலாளியாடா நான் டே இந்நாள் வரைக்கும் நீ தச்சிருப்படா இந்த நொடியிலிருந்து நீ வந்து எப்படி சிறப்பான அடிக்கவாக போற தொழிலாளி அக்கா நான் சம்பா நீ என்னதான் உனோட பிரச்சனைன்னு பிரஸ்க்கு கேள்வி கேட்கணுமா சீமான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் எதுக்கு நீ வந்து ஐம்பதாயிரம் ரூபா போட்ட உன்னோட மதவ செலவும் இருக்கான் இல்லையா ஒரு கோடி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லி ப்ரூட்டஸ் கிட்ட எல்லாம் சொல்லி என் மானத்தை வாங்கினான் இல்லையா அதெல்லாம் எதுக்கு பண்ணான் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வழக்கு கொடுத்துருக்கேன் நீ ஆம்பளையாக இருந்தால் எதுக்கு மத செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்கடா எதுக்கு பத்ர செல்வம் வந்து காப்பாத்தி விட்டுட்டு இருக்க நீ என்னமோ என் பிள்ளைங்க வளர்ந்துருச்சு அது வளர்ந்துருச்சு இது வந்துருச்சுன்னு அப்ப எதுக்குடா என்கிட்ட வீடியோஸ் வாங்கினீங்க எதுக்கு வீடியோஸ் வாங்குனீங்க நீ வாங்கி வைப்ப அப்ப நான் வாயை பொத்திக்கிட்டு இருப்பேன் அப்புறம் உங்க ஆட்களை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுவேன்னு சொல்லி மட்டுவாங்க இதுக்குள்ளேயே நான் சாகணுமா நீ ஆம்பளையா இருந்தா வந்து இந்த மாதிரி அநாகரிக்கமா பேசாத சீமான் அநாகரிக்குமா பேசாத ரெண்டாயிரத்தி எட்டுலேருந்து இருந்து வெறும் ஆறு மாசம் தான் வந்து பழகினா அப்போ எதுக்காக வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுப்பேன் ரெண்டாயிரத்தி பதினொன்னு நீங்கள்லாம் கொடுத்த டார்ச்சருக்கு தான் நான் வந்து போட்ட துணியோட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்த கம்ப கமிஷன் ஆஃபீஸில் இந்த அசிங்கமாக பேசுகிற வேலையெல்லாம் வச்சுக்காதண்ண நீ பேசுகிறனா உன்னை விட கேவலமாக பேசுறதுக்கு எனக்கு தெரியும் சும்மா ட்ராமா போடாத ட்ராமா போடாத நேற்று வரைக்கும் என்ன சொல்லிட்டு இருந்த விஜயலட்சுமின்னா யாருன்னே தெரியாத அவங்க திமுக கூட்டிகிட்டு வந்தாங்க தானே சொன்னேன் நேற்று தானே சொல்கிறேன் ஆமாம் நான் ஐம்பதாயிரரூபா கொடுத்தா அப்படின்னு சொல்லிட்டு எதுக்கு மதுர செல்வம் எங்கிட்ட வீடியோஸ் வாங்கிட்டு இருந்தான் எதுக்கு நீ வந்து எங்கள் அக்காவுக்கு வாழ்த்துக்கலாம் அமிச்ச எதுக்கு எங்ககிட்ட எல்லாம் இந்த டார்ச்சர்லாம் பண்ணிட்டு இருந்தீங்க எதுக்கடா நீ முதல்ல ஐம்பதாயிரரூபா போட்ட போட்டுட்டு எதை மதுராசில வந்து புஷன் புருஷன் என்கிட்ட பேசிட்டு இருந்தா இதெல்லாம் வந்து அங்க பதில் சொல்லு முதல்ல நீ வந்து ஒன்றுமே போடாம உட்காந்து பொண்டாட்டி பொண்டாட்டின்னு பம்பனியே அதுக்கு போய் பதில் சொல்றா அதை விட்டுட்டு உட்காந்து மீடியா முன்னாடி சீன் போட்ருக்காத கேவல புடிச்ச பொம்பளையா ஒன்னே மாதிரி ஒரு துப்புக்கட்ட நாய்க்கோட வாழ்ந்த பாரு நான் தாண்டா எனக்கு தாண்டா வந்து கேவலம் ஒன்னே பெருசாக வேணும் பெரிய ஆள் மாதிரி பேசாத